இனிமேல் ப்ரைவேட்டு ரெசார்ட் பூரா ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கொஞ்சம் குளிர்ச்சியாக அப்படியே நல்லா இருக்குங்க. இப்போ தான் அப்படியே கிளைமேட் சேஞ்ச் ஆகும். நிறையா ப்ரைவேட்டு லேண்ட் தானே இருக்குது நிறையா. இனிமே நம்ம வண்டி ஃபோர்த் கியரில் தான் ஏறிட்டு. அவ்வளோதான், லாஸ்ட்டு கொண்டை ஊசி வளைவு.
சிறுமுகை மேலே வந்தேன். நம்ம நண்பர்கள்லாம் வண்டி பார்த்துட்டு நல்லா இருக்குன்ட்டாங்க. அண்ணா ஒரு வணக்கம் சொல்லிவிடுங்கண்ணா.
வணக்கம் வணக்கம்.
Right right. அப்படியே என் சேனல் கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மேலே வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு குளங்க, அதில் தாமரைலாம் நிறையா இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ப்ரைவேட் எஸ்டேட்டில் அந்த மரம்லாம் எல்லாம் கரெக்டாக அந்த கிளையை பூரா உடச்சிருக்காங்க.
திருமலை பழையூர் ஒரு காஃபி ஷாப்பு சூப்பராக இருந்தது. நம்ம ஸ்டிக்கரை அங்கே நாட்டியாச்சு. பிரதர் வணக்கம். என்ன இருந்தது ஸ்நாக்? என்னென்ன இருக்குங்க brother?
Bread omelette sandwich, French fries, chicken nuggets, chicken fries, biryani.
Biryani இருக்கா? Very good. கடை பாருங்கள், கண்டெய்னர்லேயே செஞ்சுருக்காங்க. ஆனால் நீட்டாக இருக்குது. யூஸ் பண்ணிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சிறுமலை கொஞ்சம் தூரம் வந்தேன். இந்த நண்பர்கள்லாம் வந்துட்டு நம்மளை பார்த்துட்டு மிரட்டுறாங்க, எப்படிங்க நான் பர்மிட் வாங்க மாட்டீங்களான்ட்டு. ஹாய் பிரதர் வணக்கம். சௌக்கியமா? சரி ரைட். இந்த இடம் நல்லா இருக்கு. இந்த இடத்து பேர் என்ன?
இது பழையூர்.
பழையூரா? பழையூர் சூப்பராக இருக்குது.
பசிந்தா அதுவா இருக்கா?
அந்த பள்ளமே பசிலி.
அதைத்தான் சொல்கிறேன்.
இந்த ப்ளூ கலர் சட்டை போட்டு போகிறாங்க.
இது என்ன ஏரியா?
திருமலை போய்கிட்டு இருக்க வழியில் பார்த்தீங்கன்னா சூப்பரான இடம். அந்த தம்பிங்கெல்லாம் நின்று அவங்கெல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவங்கெல்லாம் மதுரை மேலூர். அப்போ நம்ம வண்டியில் உட்காந்தெல்லாம் ஃபோட்டோ அடிக்கிறாங்க.
மேலே ஏறணுன்னே மிளகு தோட்டம், ஃபுல்லாக மிளகு தோட்டம். சூப்பராக இருக்கு. முதல்ல சில்னஸ் ஃபீல் ஆகுது. காற்று சத்தம் இருக்கும், மன்னித்து கொள்ளுங்கள். ஏன்னா எனக்கு இது வந்து இதுதான் இன்றைக்கி தான் லைஃப்லேயே ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். அதனால் முன்ன பின்ன இந்த ஏரியா எப்படி இருக்கும் என்னென்னு தெரியாது. ஒரு நண்பர் சொன்னார், 58 ரெசார்ட் இருக்கான் இங்கே, அதனால் வந்தால் தங்குறதுக்கெலாம் இடம் பஞ்சமே இல்லைனாங்க. இது JMJ matric ஸ்கூல்னு ஒரு ப்ரைவேட் ஸ்கூல் போல் இருக்குது. நிறைய ரெசார்ட் இருக்கு, அருமையாக இருக்குது. அதோ அந்த இடத்துல வந்துட்டு ஒரு 2 கிலோமீட்டர் போனால் ஒரு சிவன் கோயில் இருக்குது அப்படின்னாங்க. நாம் கோயிலுக்கு போகிற அளவுக்கு சூழ்நிலை, ஏன்னா நான்வெஜ் காலையிலேயே ஆம்லெட் சாப்பிட்டேன், அதனால் போகல. இந்த ரோடு ரெண்டாக பிரியுது. இந்த இடம் வந்துட்டு சிறுமலை புதூர் அப்படின்ட்டுருக்கு. ஒரு நண்பர் வரனார், அவருடைய தோட்டத்துக்கு வாங்க போகலான்னாரு, அதனால் வெயிட்டிங். Bye bye bye.
கட்டும்போதே வந்துட்டு போனேன். இருங்க, ஃபோன் போடுறேன், எடுக்கிறாளான்னு பார்க்கலாம்.
உங்களை கவர் பண்ணலாம்ல. நான் சிறுமலை வந்தேன். வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் நண்பர் வந்துட்டு என்ன தெரிஞ்சவர், அவர் கெஸ்ட் ஹவுஸ் கூப்பிட்டு வந்துட்டார். இங்கே தான் சாப்பிட்டோம். இங்கே பிரியாணி சாப்பிட்டாச்சு. அவருடைய வீடு சேலம், ஆனால் வந்துட்டு இங்கே வந்துட்டு செட்டில் ஆகியிருக்காரு பற்றி.
இவங்க ரெண்டு பேர் இருப்பாங்க.
நம்ம ஃப்ரெண்டோட தோட்டம். அவர் இப்போ தான் ஃபார்ம்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காரு. புள்ளிக்குட்டா, இவனும் புள்ளிக்குட்டாவா?
ஆமாம்.
அந்த குட்டி?
அதுவும் சார் அதோட குட்டி தான்.
இது
இவன் வந்து இவன் ஜெர்மன் ஷெப்பர்டும் இல்லை, கிரேட் டேன் ஜெர்மன் ஷெப்பர்ட் ரெண்டுமே கிராஸ்.
ஜெர்மன் ஷெப்பர்டா? ஆ.
இவன் இவன் வீட்லேயே இவன் 8 இயர்ஸ் ஆகும்.
ஓஹோ.
வீட்லேயே வளர்ந்ததும் 8-9 இயர்ஸ் ஆகிருக்கும் அவன்.
ஓ ஓ, அவங்களுக்குள்ள ஒரு சண்டை வராதா?
இல்லை இல்லை, அவங்க ரெண்டு பேர் வரும். வந்தால் நாமெல்லாம் நடுவிலலாம் போக முடியாது. நாம் போய் எல்லாம் அவங்க கடிச்சிக்கிட்டு தான் அவங்களே. ஆ பாக்குறோம். ஆ ஆ.
நம்ம இப்போ வந்துட்டு கீழே கிளம்பியாச்சு. சொல்ல போனாக்க சிறுமலை வந்துட்டு நம்ம ஏற்காடு கொல்லிமலையை கம்பேர் பண்ணும்போது சின்ன மலை தான். சைட் சீயிங் கூட அந்த அளவுக்கு ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியல. அவ்வளோதான், நான் கிளம்பிட்டேன். நான் ரொம்ப நேரமாக மூவ் பண்ணுறேன். ஒரு சிவன் கோயில் இருக்கான், அது மட்டும் கொஞ்சம் ஃபேமஸ் போல் இருக்கு. மற்றபடி பைசன் இருக்கான், கிளையாடு மான் இருக்குன்றாங்க. தம்பி
தம்பி தம்பி உள்ள இருப்பா போட்டுக்கோ.
என்ன சார்? Thank you. நான் கரூருக்கு முன்னாடி ஒரு நயாரா பங்க்கில் வந்துட்டு பெட்ரோல் போட்டுட்டு அப்படியே சரின்ட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்தேன். அப்புறம் அந்த தம்பிலாம் நம்மளுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டார். அந்த தம்பி அவருடைய ஃப்ரெண்டை வர சொல்லியிருந்தார். அப்புறம் அவரும் ஃப்ரெண்ட் ஆகிட்டார். அவர் காலையிலேயே சந்திச்சவர், அவரும் இப்போ வந்துட்டார்.
நான் காலையிலேயே பேட்டி கொடுத்துட்டோம்ப்பா.
எல்லாத்தையும் சந்திச்சதுல ஒரு மகிழ்ச்சி.
காலையிலேயே பேட்டி எடுத்தாச்சு. ஐஸ் இது மாதிரி கலைநயமிக்க நல்ல உள்ளங்கள் இருக்கிறதுனால தான் நாட்டில் நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, நாடு சுபிட்சமா இருக்கு.
Thank you. இருங்க வரேன், ஒரே ஒரே நிமிஷம். சந்தோஷம் உங்களெல்லாம் சந்திச்சதுல மகிழ்ச்சி.
Thank you, thank you, thank you.
பார்ப்போம். Good night.
Bye.
Karur outer வந்துட்டு பாலத்தில் போகிறேன். லைட்டிங் அரேஞ்ச்மெண்ட் அழகாக இருக்கு.